வணக்கம் ராகுலே, இன்றைய தினம் முக்கியமான ஒரு செய்தி ஒன்றை நான் உங்களுக்கு பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன். வைத்தியர் அர்ச்சுனா இராமநாதனுடைய அரசியல் பயணம் என்பதை அனைவரும் அறிந்த விடயங்கள்தான். இருந்த போதிலும் நிறைய வினாக்கள் மக்கள் மத்தியிலே எழுந்து கொண்டே இருந்தது. குறிப்பாக வைத்தியர் அர்ச்சுனா இராமநாதனுடைய அரசியல் வாழ்க்கை எவ்வாறு நகர்ந்து செல்லப் போகின்றது, யார் யாருக்கெல்லாம் ஆதரவு தெரிவிக்கப் போகின்றார் என்று சொல்லி நிறைய வினாக்கள் மக்கள் மத்தியிலே எழுந்திருந்தது. வைத்தியர் அர்ச்சுனா இராமநாதனிடம் நிறைய நேர்முக தேர்வுகள் எல்லாம் நடைபெற்றிருந்தது. நீங்கள் எல்லாம் பார்த்திருப்பீங்கள். அதில் கூட நிறைய வினாக்கள் கேட்கப்பட்டிருந்தது. அந்த கேட்கப்பட்ட அனைத்து வினாக்களுக்கும் பதிலாக இன்றைய தினம் ஒரு செயல் ஒன்றை செய்திருக்கின்றார். குறிப்பாக தன்னுடைய அரசியல் கட்சியினுடைய முதலாவது உறுப்பினர் ஒரு ஆளை இன்றைய தினம் மக்களுக்கு அறிமுகம் செய்து வைத்திருக்கின்றார். அவருடைய பெயர் சிவபிரகாசம் மயூரன். இவரும் வைத்தியர் அர்ச்சுனா இராமநாதனும் 27 வருடங்களாக நண்பர்களாகவே பயணித்து கொண்டிருக்கின்றார்கள். அதே சமயத்தில் தன்னுடைய நட்பு வந்து மீண்டும் இன்னொரு கட்டத்துக்கு நகர்ந்து செல்ல போகிறது அப்படின்னு சொல்லி அவர் மகிழ்ச்சியுடன் தான் இந்த தகவலை வந்து சொல்லியிருக்கிறார். இந்த விடயம் தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், நான் எப்போதோ சொன்னேன், தமிழனுக்கான புதிய தலைமுறையை உருவாக்கிவிட்டுத்தான் செல்வேன் என்று. நான் மறைந்து போனாலும் உங்கள் மூச்சுக்காற்றில் கலந்து போனாலும் எனக்காக உங்களுடைய முழு ஆதரவும் எனது நண்பன் சிவபிரகாசம் மயூரன் அவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும். எங்களுடைய பயணத்தில் மேலும் பலர் இணைந்து கொள்வார்கள், காலம் வரும்போது சொல்கிறேன். அதாவது இந்த முதலாவது நபரை மட்டும்தான் நான் தற்பொழுது அறிமுகம் செய்திருக்கின்றேன். இன்னும் எங்களுடைய இந்த கட்சியில் வந்து 2-3 பேர் சேர்ந்து கொள்ளப் போகின்றார்கள். அவர்கள் தொடர்பான விவரங்களை நான் பிறகு அறிவிப்பேன் என்று தான் அவர் கூறியிருக்கின்றார். அதோட மேலும் தெரிவிக்கையில், நமது அரசியல் நடவடிக்கைகள் தொடர்பான எந்தொரு மேலதிகமான கருத்துக்களும் நண்பன் மயூரன் சிவபிரகாசம் அவர்களுடன் இணைந்தே வெளியிடப்படும். எனது அரசியல் சம்பந்தமான பேச்சாளராக மயூரன் சிவபிரகாசம் தொடர்ந்து பயணிப்பான். எனது நண்பனுக்கு அவனது அரசியல் பயணத்திற்கு உதவ விரும்பும் சாவகச்சேரியின் அன்பு பெருமக்கள் அவனுடன் நீங்கள் தொடர்பு கொண்டு மேலதிகமான உங்கள் ஆதரவினை தெரிவிக்கலாம் அப்படி என்று கூட சொல்லியிருக்கின்றார். வைத்தியர் அர்ச்சுனா இராமநாதன் அரசியலுக்குள் அறிமுகப்படுத்தியிருக்கின்ற சிவபிரகாசம் மயூரதன் தொடர்பாக நாங்களும் கொஞ்சம் தேடி பார்த்திருந்த நாங்கள். இவருடைய பாடசாலை யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியில் தான் இவர் பாடசாலையில் கல்வி கற்றிருக்கின்றார். குறிப்பாக இவர் கல்வி கற்ற காலப்பகுதியில் 10 பாடங்களிலுமே ஏ தர சித்தி பெற்றிருந்தார். அதே சமயத்தில் இவர் படித்த பல்கலைக்கழகமாக மொரட்டுவ காணப்படுகிறது. மொரட்டுவ பல்கலைக்கழகத்தில் இன்ஜினியரிங் என்ற பாடத்தை வந்து இவர் தேர்வு செய்து படித்திருந்தது குறிப்பிடத்தக்கது.
அதே சமயத்தில் இவ்வாறு நிறைய புலமை பெற்ற ஒரு நபரை வந்து அரசியலுக்குள் அறிமுகப்படுத்தியிருக்கின்றார். குறிப்பாக வைத்தியர் அர்ச்சுனா இராமநாதன் கூட மும்மொழிகளிலும் தேர்ச்சி பெற்ற ஒரு நபராக காணப்படுகின்ற அதே சமயத்தில் தன்னுடன் இணைந்து இந்த அரசியலில் பயணிக்கப் போகின்ற நபரை கூட ஒரு சிறந்த ஒரு கல்விமானைத்தான் அவர் தெரிவு செய்திருக்கின்றார். பொறுத்திருந்து பார்க்கலாம் இவர்களுடைய இந்த கூட்டணி எவ்வாறான முறையில் மக்களுக்கான சேவைகளை சரியான முறையில் ஒழுங்குபடுத்தி செய்ய போகிறார்கள் என்று சொல்லி நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்கலாம். இந்த தகவல் தொடர்பான கருத்துக்களை எங்களுடைய காணொலியில் தெரிவித்துக் கொள்ளுங்கள். அதே சமயத்தில் எங்களுடைய காணொலிக்கு முதன் முதலாக வருகிற இந்த நபர்கள் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். நாங்கள் மீண்டும் ஒரு உண்மை சம்பவத்துடன் உங்களை தொடர்பு கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.